இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொட்டீன் லைஃப்பை தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பெண்களுக்கு எப்பவுமே வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு எக்ஸாம்னா சொல்லவே வேணாங்க. அந்த பதட்டத்திலே நம்மளுக்கு அதிக வேலை இருக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி தாங்க நாளைக்கு எங்கள் குழந்தைங்களுக்கு எக்ஸாம், அதனால ப்ரிப்பரேஷன்லாம் பண்ண வேண்டியதுனால கொஞ்சம் நிறையவே வேலை இருந்துச்சு. காலையில எழுந்த உடனே டிஃபன் கடையில் உட்காந்து டிஃபன் எல்லாம் இறக்கி வச்சுட்டு வரவங்களுக்குலாம் எல்லாத்தையும் இட்லி எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா அப்பப்போவே வந்து நான் சாமான்லாம் கழுவ ஆரம்பிச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சீக்கிரமாக சாமான் கழுவுறமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கடை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் இல்லையா. அதனால சாமான்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் இட்லி கடையெல்லாம் சுத்தமாக கழுவி முடிச்சதுக்கப்புறமா நான் சமைக்கிற வேலைக்கு போயிட்டேன். சமைக்கிற நேரத்தில் நம்ம லட்சு வந்து எனக்கு எறா குழம்பு வேணுன்றாங்க, நம்ம சுஜன் சிக்கன் குழம்பு வேணுன்றாரு. சரி நான் அட் டைம்ல ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதை செஞ்சுட்டே இருக்கும்போது நம்ம மேலே போய் துணி துவைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு நம்ம பார்க்கும்போது குழந்தைங்க யூனிஃபார்ம் மட்டும் தாங்க இருந்தது. இதே எப்படி வாஷிங் மிஷினில் போகிறதுன்னு சொல்லிட்டு கையிலேயே துவைக்க ஆரம்பிச்சிட்டு கையில துவைச்சோன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும் உங்க துணிங்க, அதே நேரத்தில் குழந்தைங்களோட மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்ன்றது என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனுங்க. ஏன்னா அதை போடும்போது குழந்தைங்க கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவ மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால கையிலேயே துவைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சமையல் பார்க்க வந்துட்டேன். சமையலை வந்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம குழந்தைங்களை சாப்பிட வச்சுட்டு அவங்களை கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு, எப்பவுமே வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிற குழந்தைங்க நம்ம என்ன சொன்னாலுமே கேட்பாங்க. அதனால வந்து தூங்க வச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தது. அதனால ரெண்டு பேருமே நல்லா குளிக்க வச்சுட்டு அவங்களை ட்ரெஸ் பண்ணி நம்ம வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாங்க. வர வழியில் மார்க்கெட் இருந்தது. அப்படியே நம்ம இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் என்ன நைட்டில் நம்ம குழந்தைங்களை கொஞ்ச நேரம் படிக்க வைக்கணும். ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் இல்லையா, அதனால படிக்க வச்சுட்டு காலையிலுமே கொஞ்ச நேரம் படிக்க வைக்கணுங்க. நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிற எல்லா குழந்தைங்களுமே நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக பாஸ் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம குழந்தைங்களாம் பாஸ் பண்ணணும்னு கொஞ்சம் விஷ் பண்ணிட்டு சாமிக்கிட்டே வேண்டிக்கோங்க.